அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரின் கட்டுப்பாட்டில் உள்ள கூட்டுறவு சங்கங்களால் நடத்தப்படும் நியாய விலைக் கடைகளுக்கு விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் பதவிகளுக்கு நேரடி நியமனம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன. விற்பனையாளர் பதவிக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியும் கட்டுநர்கள் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரிலோ அல்லது தபாலிலோ பெறப்படும் விண்ணப்பங்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி நிராகரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலம் தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் முன் எதையெல்லாம் என்ஷூர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் பட்டியலிட்டிருக்காங்க. அதாவது விண்ணப்பதாரரின் புகைப்படம் ஐம்பது கேபி அளவுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதே போல் விண்ணப்பதாரரின் கையெழுத்து ஐம்பது கேபி அளவு, விண்ணப்பதாரரின் சாதி சான்றிதழ் இரநூறு கேபி அளவு. ஸோ இது வந்து பிடிஎஃப் ஃபைலில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் இரநூறு கேபி அளவுக்கு இருக்க வேண்டும். குடும்ப அட்டை அல்லது வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை இரநூறு கேபி அளவுக்கு இருக்க வேண்டும். எஸ்பிஐ கலெக்ட் என்ற சேவையை பயன்படுத்தி ஆன்லைன் மூலம் செலுத்தப்பட்ட விண்ணப்ப கட்டண ரசீது செலுத்தியிருப்பின் அந்த ரசீது பிடிஎஃப் ஃபைலாக பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அல்லது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் நேரடியாக செலுத்தியிருப்பின் T R B copy of paying slip பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். இது வந்து நூறு கேபி அளவுக்கு மிகாமல் பிடிஎஃப் ஃபைலில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளி எனில் அதற்கான சான்றிதழ் இரநூறு கேபி அளவுக்கு இருக்க வேண்டும். ஆதரவற்ற விதவை எனில் அதற்கான சான்றிதழும் இரநூறு கேபி அளவுக்கு இருக்க வேண்டும். முன்னாள் இராணுவத்தினர் எனில் அதற்கான சான்றிதழ் இரநூறு கேபி அளவுக்கு பிடிஎஃப் ஃபைலில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் பணியிடங்களுக்கு விண்ணப்பித்தவர்கள் மீண்டும் இந்த முறை விண்ணப்பிக்கும் போது கடந்த முறை அளித்த விண்ணப்ப நகல் அல்லது வங்கி செலான், நேர்முக தேர்விற்கு அனுப்பப்பட்ட அழைப்பு கடிதம் இவற்றில் ஏதேனும் ஒன்று இரநூறு கேபி அளவுக்கு மிகாமல் பிடிஎஃப் ஃபைலில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ் இரநூறு கேபி அளவுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ இதுவும் பிடிஎஃப் ஃபைல் தான். முன்னுரிமை கோரும் இனத்திற்கான அல்லது இனங்களுக்கான சான்றிதழும் இரநூறு கேபி அளவுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதற்கான விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விற்பனையாளர் விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூற்றி ஐம்பது மற்றும் கட்டுநர் விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூறு ஆகும். ஆதி திராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவையும் சார்ந்த மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் ஆகியோருக்கு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகள் சமூக நலத்துறை அலுவலரிடமிருந்து சான்றிதழும் மருத்துவ சான்றிதழும் பெற்றிருக்க வேண்டும். ஆதரவற்ற விதவைகள் உரிய அலுவலரிடமிருந்து சான்று பெற்றிருக்க வேண்டும். முன்னாள் இராணுவத்தினரை பொறுத்தவரை முதல் இரண்டு முறை மட்டும் கட்டணம் செலுத்த தேவையில்லை. விண்ணப்பிக்கும் முறை: சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு W W W dot T R B C H N dot I N இந்த இணையதளத்தில் ஆன்லைன் மூலம் மட்டுமே பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். மற்ற மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மூலியமாக உங்களுடைய விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்யலாம்.